பேரா புனித லூர்து மாதா தேவாலயத்தில் பொங்கல் விழா பல கலை கலாச்சாரத்துடன் குதூகலமாக கொண்டாடப்பட்டது. தேவாலய திருசபை வளாகத்தில் பாஸ்டர் உரியடித்து அதிகாரப்பூர்வமாக இந்த பொங்கல் கொண்டாட்டத்தை காலை பத்து முப்பது மணியளவில் தொடக்கி வைத்ததுடன் மாலை மூன்று முப்பது மணி வரை நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் விழாவில் உரி அடித்தல், பொங்கல் வைத்தல், ஆண் பெண் பிரிவுக்கு கயிறு இழுத்தல், சிறுவர்களுக்கு மிட்டாய் சேகரித்தல், தனித்து வாழும் தாய்மார்களுக்கு நடன போட்டிகளுடன் சிலம்ப தற்காப்பு கலை நிகழ்வும் நடத்தப்பட்டது. தமிழர்களின் அடையாளமாக உள்ள பொங்கல் விழாவில் தனித்தனி குழுக்கள் ஆர்வத்துடன் போட்டியில் பங்கெடுத்து அனைவரையும் கலாச்சார குழுவின் தலைவர் கிறிஸ்டபர் வரவேற்று பேசினார். தமிழ்மொழி கலை கலாச்சார பண்பாடுகள் இளையோர் மத்தியில் நிலைத்து இருக்க வேண்டுமென்றால் இது போன்ற பொங்கல் விழாக்கள் நடத்தப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டதுடன் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஈப்போ குறிஞ்சிட்டு தமிழ்கழக தலைவர் பிரபு பரிசுகளை எடுத்து வழங்கி பாராட்டினார். ஈப்போ சுற்று வட்டாரத்தில் இருக்கும் தமிழர்கள் ஒன்றிணைந்து கலந்து கொண்ட இந்த பொங்கல் திருநாள் விழாவில் சிறப்பு பிரமுகராக அஜி பி எஸ் எம் சகுல் அமித், மனோகரன் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், நான் சவரிமுத்து பேசுகிறேன். நாங்கள் புனித செபஸ்தியார் சிற்றாலய அருங்கொடை குழுவினர் சேர்ந்தவர்கள். புனித லூர்து மாதா பங்கை சேர்ந்த சிற்றாலய அருங்கொடை குழுவினர். இந்த ஆண்டு பொங்கல் நிகழ்வுக்கு வந்திருக்கிறோம். இந்த பொங்கல் நிகழ்வு ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. இது ஒரு கலாச்சார விழா. நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் தமிழ் பண்பாட்டின்படி, தமிழ் கலாச்சாரத்தின்படி ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் திருநாளை அறுவடை நாளாக நாங்கள் கொண்டாடுகிறோம். ஆண்டவருக்கு முதல் காணிக்கையாக ஒப்பு கொடுத்து அந்த விழாவை பண்பாட்டோடு கொண்டாடுகிறோம். இவர்கள் அனைவரும் எங்கள் குழுவின் உறுப்பினர்கள், குடும்ப உறுப்பினர்கள். இவர்கள் என்று எப்போதும் ஒற்றுமையாக இருக்க நாங்கள் இதை ஒற்றுமை திருநாளாக கொண்டாடுகிறோம். ஆகவே தொடர்ந்து இந்த நிகழ்வை எங்களை வழிநடத்த உதவிய ஆண்டவருக்கு நன்றி முதலில் கூறுகிறோம். தொடர்ந்து இங்கு வந்திருக்கும் ஒவ்வொரு குழு உறுப்பினர் நன்றி கூறுகிறோம். சகோதரருக்கு நன்றி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.